அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் புதிதாக ஒரு விமான நிலையம் வந்து அமைய போகிறது. அந்த விமான நிலையமானது சரியாக எந்த இடத்துல அமைய போகுது, எந்த இடம் எந்தெந்த இடங்கள் தற்போது அந்த விமான நிலையம் அமைப்பதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது, எப்போது அந்த விமான நிலையத்திற்கான பணிகள் வந்து துவங்க போகிறது என்பது பற்றிய ஒரு சிறிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ராமேஸ்வரம் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக விளங்குகிறது, நம்ம அனைவருக்கும் தெரியும். ஏன்னா இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாது இந்தியாவில் அனைத்து மாநில மக்களும் இந்த ராமேஸ்வரத்திற்கு வந்து செல்கிறார்கள். சுற்றுலா பயண பயணமாக ராமேஸ்வரத்துக்கு வந்து செல்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்தியாவின் முக்கிய இந்து மத யாத்திரை ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்த ராமேஸ்வரம் வந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலோட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலாவாகவும் இந்த ராமேஸ்வரத்திற்கு அதிகமான மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து செல்வதை நாம் வந்து பார்த்திருப்போம். ராமேஸ்வரம் ஆன்மீக ஸ்தலம் மட்டுமின்றி காண கிடைக்காத எண்ணற்ற கடற்கரைகளை கொண்டுள்ளது. கடல்வாழ் பூங்காக்கள் மற்றும் தனுஷ்கோடி தீர்த்தம், இந்தியாவின் முதல் கடல் பாலம் என்ற பெருமையையும் பெற்ற இந்த ராமேஸ்வரம், இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ராமேஸ்வரத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு விமான நிலையம் கட்டுவதற்காக தற்போது ஆய்வுகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பற்றிய சிறிய தகவலை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பாக சட்டசபையில நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ராமேஸ்வரத்துல புதிதாக ஒரு விமான நிலையம் வந்து அமைக்கப்படும், அதற்கான நிலம் தேர்வு செய்யும் பணிகள் வந்து விரைவில் துவங்கும் என்று ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருந்தார். அதிலிருந்தே இந்த செய்தியானது, அதாவது இந்த ராமேஸ்வரத்துல இந்த விமான நிலையம் அமைப்பதற்கான செய்திகள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த விமான நிலையம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைய போகுது, எத்தனை ஏக்கர் பரப்பளவுல அந்த விமான நிலையம் வந்து அமைய போகுது, நிலம் தேர்வு செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற தகவல்களை தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமேஸ்வரத்துல புதிதாக விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற செய்தி வந்து புதிய செய்தி அல்ல. ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இது போல வந்து ஒரு செய்தி வெளியிட்டாங்க. இதுக்கான நிலம் வந்து தேர்வு செய்யப்பட இருக்கிறது, கூடிய விரைவில் இதுக்கான டெண்டர் வந்து விடப்பட இருக்கிறது என்பது பற்றிய ஒரு செய்திகள்லாம் வெளியிட்டாங்க ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியும் கூட இது போல ஒரு செய்தியை வந்து வெளியிட்டாங்க. இது போல ராமேஸ்வரத்துல ஆஹ் விமான நிலையம் வந்து அமைக்க போறோம், ரொம்ப அர்ஜென்டா ரொம்ப ரொம்ப பரபரப்பாக அந்த விமான நிலையம் வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க. அதுக்காக வந்து பார்த்தோம்னா ஒரு எட்நூறு ஏக்கர் வந்து நாங்கள் வந்து இடம் வந்து தேர்வு செய்ய போறோம், அந்த இடங்களை வந்து யாரும் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. அதுக்கு முக்கியமாக ஒரு சில ஏரியாக்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது பெருங்குளம், ஆங்கரை, இரட்டையூரணி இந்த பகுதியில் உள்ள ஏரியாக்களில் வந்து ஒரு எட்நூறு ஏக்கர் வந்து நாங்கள் வந்து தேர்வு செஞ்சுட்டோம், இந்த இடத்துல தான் வந்து விமான நிலையம் வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. கொஞ்ச காலம் வந்து அந்த வேலைகளும் வந்து அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
இப்போ இந்த ராமேஸ்வரம் விமான நிலையத்திற்கான செய்திகள் வந்து மிக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இவ்வளவு நாட்களா வந்து கிடப்புல போட்டிருந்தாங்க. இப்போ வந்து மீண்டும் வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த தடவை வந்து இந்த விமான நிலையத்தை வந்து அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த பிளான்ல எல்லாம் வந்து இறங்குவாங்க. ஏன்னா இது போல ஒரு பெரிய திட்டம் வந்து இந்த பகுதியில வந்து அமைக்கப்பட்டால் இந்த பகுதியும் வந்து வளர்ச்சி அடையும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி பல்வேறு தரப்புலையுமே வந்து பார்த்தோம்னா இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அது வந்து நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதுனால விமான நிலையம் வர வேண்டும். அப்படி அமைந்தால், விமான நிலையம் அமை அமைக்கப்பட்டால் நம்ம அனைவருக்குமே சந்தோஷம்தான். நம்ம பகுதி வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். இப்படி ஒரு விமான நிலையம் அமையும் போது தென் தமிழ்நாட்டுல உள்கட்டமைப்புகள் வந்து மேம்படும். இந்த விமான நிலையத்திற்காக எவ்வளவு ஏக்கர் இப்போ வந்து இடம் வந்து தேர்வு செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஏழுநூறுல இருந்து எட்நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள இந்த விமான நிலையம் வந்து அமைப்பதற்காக தற்போது இடம் வந்து தேர்வு செய்யும் பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இந்திய விமான நிலைய ஆணையம், ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, இவங்க வந்து அந்த ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொண்டு வருகிறாங்க. இந்த ஆராய்ச்சிகள் வந்து முடிக்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அதற்கான அறிக்கையை வந்து அவங்க வந்து சமர்ச்சி சமர்ப்பித்து விடுவார்கள். அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இதற்கான இந்த ஆய்வு பணிகள் எல்லாம் வந்து நிறைவு பெற்று இந்த டெண்டர் விடும் பணிகள் வந்து துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு அதற்கான வேலைகள் வந்து துவங்கிவிடும். ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைப்பதற்காக ஒரு ஐந்து இடங்கள் வந்து தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அது எந்தெந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ராமநாதபுரம் தாலுகாவில் பழங்குளம், தேவிப்பட்டினம், கும்பரம் ஆகிய பகுதிகளும், keelakarai தாலுகாவில் உள்ள களரி, மாணிக்கநேரி ஆகிய ஐந்து பகுதிகள் வந்து தற்போது தேர்வு செய்யப்பட்டு அங்கே ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்கே வந்து விமான நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பது பற்றிய ஆய்வுகள் வந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து பகுதிகளில் மூன்று பகுதிகள் வந்து தேர்வு செய்யப்படும். அந்த மூன்று பகுதியிலிருந்து கடைசியாக ஒரு பகுதி வந்து தேர்வு செய்யப்பட்டு அங்கே வந்து விமான நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியிடுவாங்க. அதனால இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அந்த ஆய்வுப் பணிகள் வந்து நிறைவடைந்துவிடும். அடுத்த ஆண்டு இதற்கான வேலைகள் துவங்குவதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராமேஸ்வரத்துல இந்த விமான நிலையமானது கட்டப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும் பொழுது இந்த பகுதி, அதாவது தென்மா தென் மாவட்ட பகுதி மக்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். இந்த தென் மாவட்ட பகுதியிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடியவர்கள் மற்றும் இந்தியாவுல பிற மாநிலங்கள்ல இருந்து இந்த ராமேஸ்வரத்திற்கு சுற்றுலாவாக வருபவர்களுக்காக இருந்தும் சரி, உலக நாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்து மும்பை, டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத் இப்படி நிறைய விமான நிலையங்களுக்கு போய் அங்கிருந்து அவங்க வந்து உள்நாட்டு விமான மார்க்கமாக ராமேஸ்வரத்துக்கு வந்து செல்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராமேஸ்வரம் விமான நிலையம் பற்றிய அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.